அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லம் யஸ்அலில்லாஹ யக்லப அலைஹி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் தன்னிடத்திலே கேட்காத அடியாரின் மீது மல்லம் யஸ்அலில்லாஹ, யார் தன்னிடம் கேட்கவில்லையோ அவன் மீது ரப்புல் ஆலமீன் கோபப்படுகிறான் என்ற செய்தியை சொன்னார். இப்போ ரப்பு அடியார்கள் மீது உண்டான அன்பை எவ்வளவு தூரம் அவன் நெருக்கமாக வைத்திருக்கின்றான் என்பதனை இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அடியார்கள் கேட்கவில்லை என்று சொன்னால் கோபப்படுகிறான். அவன் கேட்டாலும் எதனை மறுக்காமல் கொடுக்கக்கூடிய ரப்பு நிறைவாகவும் முழுமையாகவும் தேவைக்கு தகுந்தாற் போலவும் நன்மையானதாகவும் கொடுக்கக்கூடிய ரப்பு, அப்பேற்பட்ட ரப்பனிடத்திலே கேட்பதற்கு நாம் தயங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்காதவன் மீது கோபப்படக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆகையினாலே நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் தவக்கல் வைத்து ஒப்படைத்தோம் என்று சொன்னால், கேட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அதனை கபூல் செய்து கொள்வான் ரப்புல் ஆலமீன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்ஷா அல்லாஹ் நாமும் அனைத்து தேவைகளையும் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுவதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.